இந்த ஃபார்முலா 4 கார் பந்தயத்தினால வந்துட்டு பாஜகவில் இருக்கிற மூத்த தலைவர்களுக்கும் இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கும் வந்துட்டு சிறிய கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்பட்டிருக்கு. இது எதுக்காக அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா சென்னையில வந்து Formula 4 night street car race வந்து நடந்துச்சு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதை வந்து udhyanithistalin அவர்கள் தான் வந்து துவங்கி வச்சாரு. இந்த ஒரு கார் ரேஸ்னாலதான் வந்துட்டு பாஜகல இருக்கிற சீனியருக்கும் ஜூனியர்களுக்கும் இடையில வந்துட்டு ஒரு பிளவு வந்து ஏற்பட்டிருக்குங்க. இந்த ஒரு கார் ரேஸுக்காக இவங்களுக்குள்ள எதுக்குப்பா பிளவு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த car race நடத்தினதுக்காக பாஜக இருக்கிற மூத்த தலைவர்கள்லாம் வந்துட்டு மாநில அரசை என்னதான் விமர்சனம் செஞ்சாலுமே கூட பாஜக மாநில இளைஞரணி தலைவர் வினோஜ் பி செல்வம் மற்றும் பாஜக விளையாட்டு பிரிவு மாநில செயலாளர் அலிசா அப்துல்லாவும் வந்துட்டு இந்த ஒரு கார் பந்தயத்துக்கு வந்து ரொம்பவே ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னம்னா, வினோஜ் அவர்கள் வந்து இந்த car race பந்தயத்தை வந்து நேர்லயே வந்து பார்க்க போயிருக்காரு. அந்த பார்த்த சில போட்டோஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு தன்னோட எக்ஸ் பக்கத்துல வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ரேசரான அலிசா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, ஒருபடி மேலேயே போய் மாநில அரசை வந்து பயங்கரமா வந்து பாராட்டிட்டு, இதே மாதிரி கார் ரேஸ்லாம் வந்துட்டு வெளிநாடுகள்ல சில இடங்கள்ல வந்துட்டு நடக்கும், அந்த ஒரு கார் ரேஸ்ல வந்து நான் கலந்துருக்கேன், ஆனா அதுக்கு ஈக்குவலா வந்துட்டு இப்ப நம்ம சென்னையில நடந்தது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து இந்த கார் ரேஸை பத்தி பாராட்டி இருக்காரு. இந்த ஒரு விஷயம் தாங்க சீனியர்களுக்கும் ஜூனியர்களுக்கும் வந்து முட்டிட்டு போயிட்டு இருக்கு. அதாவது மூத்த அதிகாரியான ஹெச் ராஜா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, இந்த ஒரு கார் பந்தயம் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதிக்காக தான் வந்து நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, பாஜகல வந்துட்டு இப்ப உறுப்பினர் சேர்க்கை வந்து நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி கட்சியில வந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து பார்க்காம பாஜக இளைஞர்கள்லாம் வந்துட்டு இந்த ஒரு கார் ரேஸுக்கு வந்துட்டு ரொம்பவே ஆதரவா வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வந்து கொடுத்திருக்காருங்க. ஆனா இதுக்கு வந்து ரேசர் அலிசா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, உதயநிதி அவர்கள் வந்துட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி விளையாட்டுகளுக்கெல்லாம் வந்துட்டு நிறையவே வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காரு. ஆனா ஹெச் ராஜா மட்டும் இல்ல, எல் முருகன் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னம்னா, சென்னைக்கு வெளியில வந்துட்டு ஏகப்பட்ட இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து இந்த கார் ரேஸை நீங்க நடத்தாம எதுக்குப்பா சென்னை சிட்டிக்குள்ள வந்துட்டு இந்த கார் ரேஸை நீங்க நடத்துனீங்க அப்படின்னு சொல்லி அவரு வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதே மாதிரி கரு நாகராஜன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, பாஜக கட்சி கொடியை வந்து எங்கேயுமே வைக்க கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்ட இந்த அரசு வந்துட்டு சென்னையின் மைய பகுதியில வந்துட்டு எதுக்கு இந்த கார் ரேஸை வந்து நடத்தணும், இதுக்கு மட்டும் எப்படி மாநில அரசு வந்து அனுமதி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி அவரும் வந்து ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அதனால formula F4 night street car ரேஸுக்கு எதிராக வந்துட்டு வழக்கும் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. பாஜக செய்தி தொடர்பாளர் பிரசாத் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, பாஜகவின் நிலைப்பாட்டுக்கு எதிராக செயல்படும் கட்சி நிர்வாகிகள் வந்துட்டு கட்சியோட வளர்ச்சிக்கு வந்துட்டு இது நல்லது இல்ல அப்படின்னு சொல்லி அவரும் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த formula F4 car race பந்தயத்துக்கு வந்துட்டு பாஜக சைட்ல இருந்துட்டு நிறைய எதிர்ப்புகள் வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஆனா பாஜக இருக்க இளைஞர்கள் வந்துட்டு நிறைய ஆதரவு வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. இதுல நெட்டிசன்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுமார் 200 கோடி செலவு பண்ணி இந்த ஃபார்முலா F4 car பந்தயத்தை நடத்துனதுனால இந்தியாவுக்கும் சென்னைக்கும் வந்துட்டு ஒரு பெருமையை வந்து தேடி கொடுத்துருக்கலாம். ஆனா இத்தனை கோடி செலவு பண்ணி இந்த ஒரு பந்தயத்தை வந்து நடத்தணுமா? ஏன் அப்படின்னம்னா இன்னைக்கு நிலைமைக்கு வந்துட்டு நிறைய இடங்கள்ல மழை வெள்ளம் அப்படின்னு சொல்லி இயற்கை சீற்றத்தினால பாதிக்கப்பட்டு நிறைய வீடுகள் வந்து அதுலயே வந்து மூழ்கி போயிருக்கு. ஸோ அந்த வேலைகள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணாம இந்த ஒரு விளையாட்டுக்காக இவ்வளவு கோடிகளை வந்து இதுல செலவிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சில நெட்டிசன்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, எத்தனையோ கிராமங்கள்ல வந்துட்டு ரோடுகள் வந்து மேடு பள்ளமா வந்துட்டு இருக்கு. அதை தோண்டி போட்டுட்டு வந்து நாங்க ரோடு போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வருஷங்கள் வந்து அதுலயும் வந்து இழுத்தடிக்கிறாங்க. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து செலவு பண்ணி அதை வந்து சரி பண்ணாம இந்த மாதிரி ஒரு கார் ரேஸுக்கு வந்து இத்தனை கோடியை வந்து கொட்டி இறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாஜக சைட்ல இருந்து மட்டும் இல்லைங்க, நிறைய நெட்டிசன்களான பொதுமக்களும் வந்துட்டு நிறைய கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. அவங்க கேட்கறதும் வந்துட்டு கரெக்ட் தான். மக்களுக்காகன்னு சொல்லி செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் வந்துட்டு எவ்வளவோ இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இந்த கார் ரேஸுக்கு வந்துட்டு இத்தனை கோடியை வந்து கொட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பாஜக சைட்ல இருந்து மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூட வந்துட்டு தன்னோட கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.